எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். விருச்சிகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதம் தான். சில விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உடல் நலம். ஏன்னா உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். உடல் உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட உடல் நலத்தையும் பார்த்துக்கோங்க. வீட்டில் அம்மாவுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் அவங்களோட உடல் நலத்தையும் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செலவுகள். இது வழக்கமாக இருக்கிறது தான். விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கையில் பத்து பைசா சேர்த்து வைக்க முடியாது. செலவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த விருச்சிகம், மிதுனம், கன்னி இவங்களுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில் ஒரு கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களால் அந்த சேர்த்து வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் பண்ணவே முடியாது. ஏதாவது செலவாயிட்டே தான் இருக்கும். இந்த மாதமுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைய செலவுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து செலவுகளையே வந்து நிறையா பண்ணிகிட்ருக்காதீங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா படிப்பை விட்டுட்டு மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எண்ணங்கள் அலைபாயும். இந்த மாதம் அப்படின்றது யாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இந்த தொழில் ரீதியாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லபடியாகவே இருக்கும்னு சொல்லலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கும் சொல்லலாம். அதாவது வே நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், உங்களுக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். ஆனால் சில தடங்கல்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும். இந்த வேலை வாய்ப்பு விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வேலையாக இருந்தாலும் சரி. அந்த கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பணவரவு அப்படின்றது உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும் தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செலவு விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரிலாம் அந்த கணவன் மனைவிக்குள்ளே கொண்டு போயிட்டு தான் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். கொஞ்சங்களா அந்த கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்றது மெயினாக சொல்லணும் அப்படின்னா தனுஷு, அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம், விருச்சிகம், கன்னி, சிம்மம், இந்த அஞ்சு பேர்த்துக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதகம் பலவீனமாக இருக்கும், நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்காது, அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் வழக்கமாக இருக்க பிரச்சனை தான். நீங்கள் கொஞ்சம் உங்களோட கணவர்கிட்டையோ இல்லை மனைவிட்டையோ அனுசரித்து போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். கோபம் அப்படின்றது இந்த மாதத்தை பொறுத்த வரையும் துளி அளவு கூட உங்களுக்கு வேண்டாங்க. நான் ஏற்கனவே விருச்சிகம் பற்றி சொல்லணும் அப்படின்னா கோபம் அப்படின்றதெல்லாம் அந்த முன் கோபம்ன்றதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, அப்படி இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பட்டாசு மாதிரி பட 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 படன்னு வெடிப்பாங்க.
ஏன்னா உங்களோட அந்த கோபத்தால் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் அந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் வெளிநாடோ இல்லை வெளி மாநிலமோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அங்கேருந்து வெளிநாடுகளில் இருந்தோ வெளி மாநிலங்களில் இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இந்த மாதம் அப்படின்றது சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு வெறுப்புணர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இடம் மாறுதல், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இருக்க இடத்துலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி இன்னொரு நல்ல இடத்துக்கு அவர் ஆசைப்பட்ட இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தி இப்போ இருக்க இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே வந்து போதுமானது தான். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த செலவுகள், முன்கோபம், புரிஞ்சுங்களா? உடல்நலம் அப்படின்றது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றத ஒன்றும் ஏற்படுத்தாது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.